வணக்கம், நான் ஜெயக்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம மிக முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரியிலே மிக முக்கியமான சாஃப்ட்வேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பைனரி நெட்வொர்கிங் சாஃப்ட்வேர் தான். இந்த பைனரி நெட்வொர்க்கிங் சாஃப்ட்வேரில் அட்மினில் என்னென்ன வகையான ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்கணும், அந்த ஃபீச்சர்ஸை எப்படி யூஸ் பண்ணுறோம், எந்தெந்த சூழ்நிலையில் எந்தெந்த ஃபீச்சர் வந்து உங்கள் பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, உங்களோட பிஸ்னஸோட க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு டெக்னாலஜி வைஸாக எங்களோட சாஃப்ட்வேரு எப்படி உங்களுக்கு பயன்படுறது அப்படிங்கிறத இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நாங்கள் ஆல்மோஸ்ட் இருபது வருஷமாக சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் கம்பெனி நடத்திட்டு இருக்கோம். அது கடைசி பத்து வருஷமாக networking, crypto currency, forex trading இது மாதிரி ரொம்ப காம்ப்ளிகேட்டான அப்ளிகேஷன்ஸ் டெவலப் பண்ணுறதுல இந்தியாவில் ஏன் உலகத்தில் மிகச்சிறந்த கம்பெனியாக நாங்கள் இருக்கிறோம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இதுவரை பதிமூணாயிரம் சாஃப்ட்வேர் வந்து நாங்கள் சோல்வ் பண்ணியிருக்கோம் உலகம் ஃபுல்லாமே. ஒவ்வொரு நாளுமே மூணுலேருந்து நாலு கிளைண்ட்டுக்கு வந்து எங்களோட சாஃப்ட்வேர் வந்து நாங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் நூற்றுக்கணக்கான சாஃப்ட்வேர் கூட நீங்கள் செக் பண்ணலாம். எங்கள் சாஃப்ட்வேர் உலகத்தில் மிகச்சிறந்த அளவுக்கு ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு நான் உறுதியாக சொல்ல போகிறோம். நான் சொல்கிற வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா என்ன முக்கியமான ஃபீச்சர்ஸ்லாம் நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம், இந்த ஃபீச்சர்ஸ் எப்படிலாம் நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத ஒரு ஓவரால் கிளாரிட்டி கிடைக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு அதிகப்படியான இன்ஃபர்மேஷன் வேணும், பர்சனலைஸ்டாக எனக்கு கன்சல்டிங் வேணும் அப்படின்னா கீழே கொடுக்குற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டெஃபினட்டாக நான் ஒன் டு ஒன் உங்களுக்கு நான் மீட்டிங் அரேஞ்ச். இப்போ நம்ம வீடியோ பார்க்கலாம்.
எங்களோட சாஃப்ட்வேர் ரொம்ப கிளியராக, நீட்டாக, படித்தவங்களோ படிக்காதவங்களோ, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ நான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ, சாஃப்ட்வேரில் யார் கொடுத்தாலும் ரொம்ப சிம்பிளாக அவங்க யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி தான் நாங்கள் அப்ளிகேஷன் டெவலப் பண்ணியிருக்கோம். உள்ளே லாகின் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள். எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு ஆல்மோஸ்ட் மேலே ஆறு மெனு இருக்குது. User, referral bonus, pair bonus, level bonus, matching bonus, total package amount, இது மாதிரி டிஃபால்ட்டாக வந்து ஆறு இருக்கும். இதை நீங்கள் ஃபியூச்சரில் வேணும் எடிட் பண்ணணும், மாடிஃபை பண்ணணும், ரீஅரேஞ்ச் பண்ணணுன்னா கூட இதில் பண்ணிக்கலாம். டோட்டல் யூசர் எவ்வளோ இருக்காங்க, ரெஃபரல் போனஸ் எவ்வளோ வந்திருக்கு, பேர் மேட்ச் எவ்வளோ வந்திருக்கு, லெவல் கமிஷன் எவ்வளோ வந்திருக்கு, ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் தனித்தனியாக பார்க்கணும் அவசியம் கிடையாது. நீங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆனால் சிங்கிள் வியூவில் நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் உடனே வேணும் அப்படின்னு சொன்னால் அது பார்க்கறதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி ஹோம் பேஜ்லேயே நாங்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கு நேராக கீழே பார்த்தீங்கன்னா joining and pay out commission and withdraw அப்படின்னு இருக்கும். இந்த ஜாயினிங்னா உங்களுக்கு எவ்வளோ காலத்தில் எவ்வளோ யூசர் வந்திருக்காங்க, லெஃப்ட்டில் எவ்வளோ வந்திருக்காங்க, ரைட்டில் வந்திருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு டயக்ராம் படி உங்களுக்கு தெரியும். இப்போ ஸ்டார்டிங்கில் இது ஒரு பெரிய அளவுக்கு தெரியாது. லட்சக்கணக்கான யூசர் வரும்போது அந்த டயக்ராமில் உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு மாதமும் எந்த மாதம் அதிகப்படியான யூசர் வந்திருக்காங்க, எந்த மாதம் குறைய யூசர் வந்திருக்காங்க, அது ஏன் வந்திருக்காங்கன்னு ஒரு கிளாரிட்டிக்கு வந்து இந்த டயக்ராம் ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். அதே மாதிரியே உங்களுக்கு பே அவுட் கமிஷன்ஸ் ஓவராலாக எவ்வளோ பே அவுட் இன்கம் வந்திருக்கு, அவுட் கோயிங் வந்திருக்கு, இது ரொம்ப ஒரு சிங்கிள் வியூவில் தெரியும். ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்கமிங்கோட அவுட் கோயிங் ஜாஸ்தி போகக்கூடாது. அப்படி போச்சுன்னா நெகட்டிவ்ல போகுதுன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் டயக்ராம் வழியே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் நம்ம பிஸ்னஸ் வந்து ப்ராஃபிட்டில் போய்தா லாஸ்ட்டில் போயிருக்கா அப்படிங்கிறது. அது கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எவ்வளோ ஏர்னிங் பண்ணியிருக்கோம், ஓவராலாக எவ்வளோ பேருக்கு அப்ரூவ் கொடுத்துருக்கோம், எவ்வளோ பெண்டிங் இருக்குது, எவ்வளோ பேருக்கு வந்து அமௌண்ட் வந்து நம்ம கேன்சல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஓவராலாக ரிப்போர்ட் நம்ம பார்க்கலாம். அதுக்கு கீழே பாருங்கள், ரீசெண்ட் யூசர் கமிஷன் வேலட் அப்படின்னு இருக்கும். ரீசெண்ட் யூசர் அப்படின்னு வச்சுன்னா லேட்டஸ்ட்டாக யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்க, அவங்களோட ப்ரொஃபைல் ஐடி என்ன, அவங்க எந்த பேக்கேஜில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, அவங்க பேமெண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அவங்களோட ட்ரூ வியூஸ் என்ன, அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக சப்மிட் பண்ணிக்கிங்களா அப்படின்னு அந்த ஜூம் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் தெரியும். அந்த ஜூம் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம், அதில் எல்லா இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. இப்போ நான் அந்த ஜூம் பட்டனை கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஸ்பான்சர் ஐடி என்ன, ப்ரொஃபைல் ஐடி என்ன, இமெயில் ஐடி என்ன, பேன் கார்டு, அவங்க லாஸ்ட்டாக எப்போ லாகின் பண்ணியிருக்கிறாங்க, யாரோ வந்து அவங்க ஸ்பான்சர் நேம் என்ன, ஆதார் நம்பர் என்ன, எல்லா வகையான டீட்டெயில்ஸும் இதிலே இருக்கும். சப்போஸ் அவங்க ஏதாவது இன்ஃபர்மேஷன் தப்பாக கொடுத்துருக்காங்கன்னா நீங்களே எடிட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த டேக் யூஸ் பண்ணி பாருங்கள், கமிஷன் வேலட் அப்படி இருக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு யூசருக்கு நம்ம என்ன வகையான கமிஷன்ஸ் கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். அது மூலமாக வந்து நீங்கள் எந்தெந்த யூசருக்கு எந்தெந்த கமிஷன் கொடுக்குறீங்க, எவ்வளோ கமிஷன் கொடுக்குறீங்கிறது உங்களுக்கு சிங்கிள் வியூவில் தெரியும். ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியம். அவங்களோட கமிஷன் நீங்கள் சரியாக கொடுக்கலனாச்சுன்னா எக்கச்சக்கமான பிரச்சனை வரும். ஸோ உங்களுக்கு சிங்கிள் வியூவில் தெரிஞ்சிடும் நம்ம எந்தெந்த டேட்டில் யார் யாருக்கு கமிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்படியே நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, மந்த்லி டீம் பெர்ஃபார்மன்ஸ் யார் இருக்குது, லாஸ்ட் லாகின் யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியும். லாஸ்ட் லாகின் எதுக்கு அப்படின்னாச்சுன்னா நாளைக்கு யாராவது ஹேக் பண்ணுறாங்க, இல்லை ஏதாவது தப்பான உள்ள லாகின் ஆகுறாங்க அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடும் எந்த ஐபியில் எந்த டைமில் ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிடும். ஏன்னா நீங்கள் ஹேக்கிங் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கனால நாங்கள் இந்த மாதிரி செக்யூரிட்டி சிஸ்டத்தெல்லாம் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இது மாதிரி ரெகுலராக எங்கள்கிட்ட சாஃப்ட்வேர் வாங்கி இது மாதிரி ஆச்சுன்னா நீங்கள் இமீடியட்டாக சொன்னீங்கன்னா அந்த ஐபியை நாங்கள் வந்து பிளாக் பண்ணிடுவோம். அந்த ஐபியை பிளாக் பண்ணிட்டோன்னா அவங்களால நிச்சயமாக வந்து லேட்டர் டேஸில் லாகின் பண்ணவே முடியாது. அதே மாதிரி நான் மந்த்லி பெர்ஃபார்மன்ஸ் நமக்கு ஏன் காட்டுறோம் அப்படின்னா, ஒரு நல்ல பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஏதாவது பண்ணலாம், இல்லை அவங்கள கௌரவிக்கலாம், பெரிய பெரிய மீட்டிங் நடக்கும்போது அவங்க முன்னிறுத்தலாம். இது மாதிரி விஷயங்கள் பண்ணால் தான் வந்து நம்ம அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதனால் டாப் ஏர்னர் யார், டாப் ரெக்ரூட்டர் யார், அதிகப்படியாக பேக்கேஜ் யார் வாங்கியிருக்காங்க, மோஸ்ட்டு வந்து வித்ரா யாருக்கு நம்ம கொடுத்துருக்கோம், இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து தனித்தனியாக இருக்கும் நிறைய சாஃப்ட்வேரில். நாங்கள் ஒரு சிங்கிள் வியூலேயே உங்களுக்கு காட்டியிருந்தோம். அதான் ரொம்ப முக்கியமான விஷயமே. அது கீழே நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மணி இருக்கும், quick action and transaction overview அப்படின்ட்டு. குயிக் ஆக்ஷன் அப்படின்னு டோட்டலாக வந்து எவ்வளோ ஆர்டர் வந்து நமக்கு வந்திருக்கு, அதில் எத்தனை ஆக்டிவ் மெம்பர் இருக்காங்க, எத்தனை இன்ஆக்டிவ் மெம்பர் வச்சுருக்காங்க, எத்தனை வித்ரா ரெக்வஸ்ட் நமக்கு இதுக்கு வந்து பேமெண்ட்டுக்காண்டி வந்திருக்கு, எத்தனை கேஎஸ்சி அப்ரூவ் ஆகிருக்கு, இது மாதிரி ஓவராலாக உங்கள் பிஸ்னஸ் இது எல்லாமே நீங்கள் தனித்தனியாக பார்க்க வேண்டாம். ஹோம் பேஜ் மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுட்டே இருந்தால் போதும். ஆஸ் எ ஓனராக உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனையும் நாங்கள் ஹோம் பேஜ்லேயே கொடுத்துருந்தோம். டீட்டெயில் வேணா வேணும், இது நுணுக்கமான சில விஷயங்கள் வேணும், சர்ச் பண்ணி ஒரு கொரியை உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா மட்டும் தான் நீங்கள் உள்ளே போகலாம். வெறும் ஹோம் பேஜ்லேயே உங்களுக்கு எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுமோ அவ்வளோ இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்து வச்சிருக்கோம். அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைடில் பாருங்கள், டோட்டல் பே அவுட் வந்து நம்ம எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ வித்ரா ரெக்வஸ்ட் வந்திருக்கு, எத்தனை வித்ரா அப்ரூவ் கொடுத்துருக்கோம், டோட்டலாக பேக்கேஜ் எவ்வளோ வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, யூசர் வேலெட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் தான் ஒரு கம்பெனி ஓனருக்கு ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ். இது எல்லா கம்பெனியும் பண்ணியிருப்பாங்க. இது ஒன்று ஒரு இடத்துக்கு இன்னொரு வேலெட்டுக்கு போய் அவங்களோட அமௌண்ட்டுக்கு தனித்தனியாக பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, ஒரு சிங்கிள் வியூலேயே வந்து எல்லாத்தையும் காட்டுறோம். அதுக்கு கீழே போனீங்கன்னா total product purchase overview, E P N overview இருக்குது. இபிஎன் பொறுத்தவரை டோட்டல் இபிஎன் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பர்ச்சேஸ் ஆயிருக்கு, எவ்வளோ பெண்டிங் இருக்குது, எவ்வளோ யூஸ் ஆயிருக்கு, எவ்வளோ யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க, இந்த இன்ஃபர்மேஷனை உங்களால் நாங்கள் வந்து ஒரு சிங்கிள் ஸ்க்ரீனில் காட்டுறோம்.
ஹோம் பேஜில் இருக்கிற முக்கியமான மெனுலாம் பார்த்துட்டோம். என்ன தான் வந்து ஓவர் வியூ பார்த்தாலும் சரி, ஒரே சிங்கிள் வியூவில் எல்லாம் தெரிஞ்சாலும் கூட
ஒரு ஓனருக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் டீட்டெயில். எங்கே வந்துச்சு, எப்படி வந்துச்சு, யார் கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தாங்கங்கிற டீட்டெயில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நூற்றுக்கணக்கான வெப்சைட் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இந்த இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்கள் பழைய கம்பெனியோட அந்த அட்மின் பேனல் உங்களுக்கு எத்தனை பேருக்கு பார்த்தீங்கன்னு தெரியல, அதை பாருங்கள். நாங்கள் லெஃப்ட் சைடில் ஆல்மோஸ்ட் இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட டீட்டெயில்டு மெனு வச்சுருக்கோம். ஒவ்வொரு மெனுவிலும் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே ஸ்டாஃப் மேனேஜ்மெண்ட். ஸ்டாஃப் மேனேஜ்மெண்ட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு கம்பெனி நடத்துறீங்க அப்படின்னா அதுக்கு ஸ்டாஃப் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லா வகையான ரைட்ஸும் நம்ம கொடுத்துட முடியாது. ஸோ அவங்களுக்கு என்ன வகையான ரைட்ஸ் கொடுக்கணும், அவங்க எது பார்க்கணும் எது பார்க்கக்கூடாது, ஸ்டாஃப் இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு எப்படி புதுசாக ஆட் பண்ணுறது, இல்லை ஸ்டாஃப் வந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அவங்க வந்து ரிசைன் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள எப்படி ரிமூவ் பண்ணுறது, அது எல்லாமே வந்து ஸ்டாஃப் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கும். நீங்கள் ஸ்டாஃப் மேனேஜரோட அந்த பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே அவங்க name, email I D, password, mobile number இதெல்லாம் கேட்டு நீங்கள் என்னென்ன முக்கியமான விஷயம், அவங்க டேஷ்போர்ட் பார்க்கலாமா, ஸ்டாஃப் மேனேஜ்மெண்ட் பார்க்க, அவங்க அவங்களுக்கு கீழே ஸ்டாஃப் வந்து கிரியேட் பண்ணிக்கலாமா, அவங்க நம்மளோட ப்ராஃபிட் லாஸ் பார்க்கலாமா, ஸ்டாக் பார்த்துக்கலாமா, எல்லாமே எது பார்க்கணும் எது பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது நீங்களே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா யூசர் மேனேஜ்மெண்ட். யார் வந்து ஸ்பான்சர் யார் கொடுத்துருக்காங்க, எத்தனை யூசர் நமக்கு கீழே இருக்காங்க, ஒவ்வொரு யூசரும் பார்த்தீங்கன்னா எப்போ வந்திருக்காங்க, எந்த டேட்டில் வந்திருக்காங்க, அவங்க ரெனியூ பண்ணியிருக்காங்களா, ரெனியூ பண்ணலையா, அவங்களோட ப்ரொஃபைல் ஐடி போனீங்கன்னா அவங்க ஆதார் ஐடி கொடுத்துருக்காங்களா, என்னென்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன். அவங்க ஏதாவது தப்பாக கொடுத்துருந்தா கூட நீங்கள் அஸ் அட்மினாக அதை வந்து எடிட் பண்ண முடியும். அவ்வளோ இன்ஃபர்மேஷன் என்னென்ன கொடுத்தாங்களோ அந்த எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம கொடுத்துடலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கேஒசி ரெக்வஸ்ட்டு, யார் யாரெல்லாம் வந்து கேஒசி அதாவது அவங்களோட இது கொடுக்காம வச்சுருக்காங்க, இன்னும் வந்து அது பெண்டிங் அப்ரூவல் இருக்குது, அது ஃபுல்லாமே நீங்கள் கேஐசி அப்ரூவலை நீங்கள் பார்த்துக்கலாம். அது கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ட்ரக்சர், நம்மளோட நெட்வொர்க்கிங்கோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, ட்ரீ வியூ எப்படி இருக்குது, நம்ம டவுன்லைனில் எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்க, யார் ரெஃபரல் லிஸ்ட் வச்சுருக்காங்க, அந்த டவுன்லைன் இதுதாங்க இருக்கிறதுலே ரொம்ப காம்ப்ளிகேட் கோடிங்கில். நீங்கள் ஜஸ்ட்டு மவுஸ் ஓவர் பண்ணுங்களேன், அந்த அட்மினு கீழே அவங்களோட name, profile I D, sponsor I D, sponsor name, என்னென்ன இன்ஃபர்மேஷன் வேணுமோ அந்த எல்லா இன்ஃபர்மேஷனும் ஆன் மவுஸ் ஓவர்லேயே காட்டுறோம். நீங்கள் ரொம்ப டீட்டெயிலாக போகண்டாம். அது கழிஞ்சு பார்த்தீங்கன்னா யாராவது சர்ச் பண்ணணும், அவங்க டவுன்லோட் இருக்க மெம்பரை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அது பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னாலும் பார்த்துக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு எல்லா வகையான இன்ஃபர்மேஷன்ஸுமே வந்து ஒரு கம்பெனி நடத்தணும் அப்படின்னா அதோட எல்லா இன்ஃபர்மேஷனும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த ரெஃபரல் லிஸ்ட்டில் பாருங்கள், யார் ரெஃபர் பண்ணாங்க, அவங்க ரெனியூ பண்ணிட்டாங்களா, நான் ரெனியூ பண்ணிட்டாங்களா, இந்த டீட்டெயில் வந்து நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம், எக்ஸலில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஏதாவது ரீசனில் சர்ச் பண்ணி பார்க்கணுன்னா அவங்கள சர்ச் பண்ணி பார்க்கலாம். அவங்க எந்த லெவலில் இருக்கிறாங்க, எந்த லெவலில் இருக்கிற மக்களும் மட்டும் நான் சர்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது மட்டும் நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். அதோட முக்கியமான விஷயம் பாருங்களேன், கீழே பாருங்கள் ட்ராப் டவுன் வியூன்னு இருக்கும். அதில் ட்ராப் டவுன் வியூ பாருங்கள், அதில் ரெண்டு பேர் தெரியுங்களா, சோனா மனோந்திர, அதில் ஜஸ்ட் மவுஸ் ஓவர் வச்சு பாருங்கள். இதெல்லாம் நாங்கள் எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, நூற்றுக்கணக்கான கம்பெனியை பார்க்குறோம். அந்த கம்பெனியில் இது பண்ணியிருக்காங்களா, இந்த ஃபீச்சர் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, இந்த கம்பெனியில் இது பண்ணியிருக்காங்களா, இந்த ஃபீச்சர் நம்ம அப்டேட் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு கம்பெனிலேருந்து எது மிகச்சிறந்த ஃபீச்சரோ, எது மிகச்சிறந்த அட்வான்ஸ் டெக்னாலஜியோ அந்த டெக்னாலஜி வந்து நம்ம சாஃப்ட்வேரில் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் மேனேஜ்மெண்ட். ஏன்னா நிச்சயமாக நமக்கு வந்து முக்கியமானது வந்து இன்கம் தான். ஸோ ஒரு பேக்கேஜ் வச்சுருப்போம், அந்த பேக்கேஜ் வந்து ஆட் பண்ணுவோம், டெலிட் பண்ணுவோம், மாடிஃபை பண்ணுவோம், காஸ்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணுவோம், ஜிஎஸ்டி அப்டேட் நடந்துகிட்ருக்கும். இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. ஏன்னா பேக்கேஜ் வச்சு தான் எல்லாமே வர போகிறாங்க. நீங்கள் எவ்வளோ பேக்கேஜ் வேணாலும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம், அந்த பேக்கேஜோட காஸ்டிங்கை பார்த்துக்கலாம். நீங்கள் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ ஃபோன் பண்ணியோ சொல்ல அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணாலே நீங்களே எல்லாமே செய்துக்கலாம். சார் இதுக்கு நான் பெரிய அளவுக்கு படிக்கல சார், நான் வந்து என்ன சார் பண்ணணும், அது எதுவுமே தேவையில்லைங்க. வெறும் கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி தெரியும் யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்களெல்லாம் எங்கள் சாஃப்ட்வேரை அப்டேட் பண்ண முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட் பாருங்களேன். எவ்வளோ ப்ராடக்ட் இருக்குது பாருங்கள். கேட்டலாக்கு ப்ராடக்ட் குவாலிட்டி இருக்குது, எவ்வளோ ப்ராடக்ட் எக்ஸ்ட்ரா சார்ஜ் இருக்குது, எவ்வளோ பேருக்கு பிராண்ட் பெண்டிங்கில் இருக்குது, என்னென்ன ப்ராடக்ட் நம்ம புதுசாக நம்ம வாங்க வேண்டியிருக்கு, வாங்கின ப்ராடக்டோட நிலைமை என்ன, அது எல்லாமே உங்களுக்கு ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட்டில் தெரிஞ்சுக்க முடியும். இதுவும் அதுதான், ப்ராடக்ட்டோட கண்டினியூட்டி தான். ப்ராடக்ட்டோட ஸ்டாக் லிஸ்ட் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ சோல்டாக இருக்குது, எவ்வளோ ஏதாவது வேஸ்டேஜ் ஆகுதுன்னா அந்த வேஸ்டேஜ் ரிப்போர்ட்டு, இந்த டீட்டெயிலாக தெரிஞ்சிடும். ஏன்னா நமக்கு இந்த ப்ராடக்ட்டு தானே நம்ம மெயினாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். அது வேஸ்ட்டாக போச்சு, இல்லை அது சோல்ட் ஆயிடுச்சு, நம்ம உடனே வாங்கணுங்கிற இன்ஃபர்மேஷன் நம்ம இதில் பார்த்துக்கலாம்.
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இபின் மேனேஜ்மெண்ட். உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரியில் வந்து ஆட்டோமேட்டிக் பேமெண்ட் கேட்வே வந்து இந்தியா கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணுறதில்ல. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா இபின் மேனேஜ்மெண்ட் தான் பண்ணுறோம். ஸோ ஒரு இபின் அப்படிங்கிறது வந்து ஒரு பேமெண்ட் கேட்வேக்கு ஈக்குவலானது. ஸோ அப்போ நமக்கு என்ன வேணும்னா எவ்வளோ இபின் இருக்குது, எவ்வளோ இபின் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம், எந்தெந்த லீடருக்கு எவ்வளோ இபின் கொடுத்துருக்கோம், அந்த லீடர் அந்த இபினை எவ்வளோ காலம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு, எந்தெந்த இபின்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு, எவ்வளோ பெண்டிங் வச்சுருக்காரு, அது மாதிரிலாம் எவ்வளோ ரெவன்யூ வந்திருக்கு, இது மாதிரி எல்லா வகையான இன்ஃபர்மேஷனுமே நம்ம இபின் மேனேஜ்மெண்ட்டில் நம்ம பார்த்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரேங்க் மேனேஜ்மெண்ட். யார் யார் என்ன ரேங்க் இருக்காங்க, ஏன்னா உழைக்கிறவங்களுக்கு வந்து மதிப்பு கொடுக்கணும், உழைக்கிறவங்களுக்கு போனஸ் கொடுக்கணும், உழைக்கிறவங்களுக்கு அவார்டு ரிவார்டும் கொடுக்கணும். அப்போ அவங்க அடுத்தடுத்த லெவலுக்கு நம்மளை கொண்டு போவாங்க. ஸோ அதுக்கு என்ன வகையான பேக்கேஜ் இருக்குது சார், இந்த ரேங்க் சிஸ்டத்துக்கு நான் என்ன சார் பண்ணணுன்னா நீங்களே ஆட் பண்ணிக்கலாம். புதுசு புதுசாக ரேங்க் இருக்குது, புதுசாக போனஸ் இருக்குன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம், மாடிஃபை பண்ணிக்கலாம். இல்லை இப்போதைக்கு ரேங்கே வேண்டாம்னா அது ஸ்டாப் பண்ணி வச்சுக்கலாம். ரிவார்டு ரேங்க் சிஸ்டம் எப்படி இருக்கோ அதே மாதிரி ரிவார்டு ஃபுல்லாமே நம்ம இதில் பார்த்துக்கலாம். அடுத்தது மிக முக்கியமானது வந்து கமிஷன். ஏன்னா ஒவ்வொரு டைம்லும் கமிஷன் மாறுபடும், ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கமிஷன் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து கமிஷன் செட் பண்ணிக்கலாம், அது பர்சன்டேஜாகவும் செட் பண்ணிக்கலாம், அமௌண்ட்டாகவும் செட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ப்ராடக்ட் வச்சுருக்கீங்க, பத்து பர்சன்ட் கமிஷன் சொல்லலாம், இல்லை நூறுரூவான்னு சொல்லலாம். சிலவங்க வந்து கமிஷன் எப்படி சொல்லுவாங்கன்னா பர்சன்டேஜில் சொல்லுவாங்க, சிலவங்க பார்த்தீங்கன்னா மணியில் சொல்லுவாங்க, அதாவது வேல்யூவில் சொல்லுவாங்க. அது நீங்கள் எப்படி வேணாலும் சரி, சார் இதுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணுமா அது கஸ்டமைஸ் பண்ணலாம் அப்படின்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. எல்லாமே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியாக யூஸ் பண்ண முடியுமோ அந்த ஃப்ரெண்ட்லியாக தான் நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஒரு மட்டும் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது கழிஞ்சு ஏதாவது டவுட்னா எங்களை நேரில் வந்து பாருங்கள். நாங்கள் வந்து எங்கேயும் மறைஞ்சிருந்து எங்கேயோ இருந்து பண்ணலை, இதே தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம். ஒவ்வொரு ஊர்லேருந்தும் ஒவ்வொரு இடத்துலேருந்து எங்கள் எம்ப்ளாயி ஒர்க் பண்ணுறாங்க.
ஏன் அப்படின்னா அந்த ஊரோட கல்ச்சர், அந்த ஊரோருக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அதனால் எங்கள் நாங்கள் ஆல்மோஸ்ட் இருபத்தஞ்சி எம்ப்ளாயி ஒர்க் பண்ணுறோம். எங்களுக்கு எல்லா வகையான விஷயத்தையும் நாங்கள் தெரிஞ்சு தான் இந்த பிஸ்னஸில் நாங்கள் இறங்கியிருக்கோம். உங்களுக்கு என்ன கிளாரிஃபிகேஷன் மட்டும் சொல்லுங்கள், அதை நாங்கள் தீர்த்து வச்சுருந்தோம். எதுக்காக வேண்டி நம்மள்ட்ட வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் ஒரு செகண்டரி இன்கம் வேணும், அது ஒரு வருமானம் வரணும் அப்படிங்கிறனால. அதனால் பே அவுட் மேனேஜ் ரொம்ப முக்கியம் அப்படின்னால தான் நாங்கள் அவ்வளோ இருக்கிறதுலே பாருங்களேன் ஹையஸ்ட் இன்ஃபர்மேஷன் இதில் தான் கொடுக்குறோம். ரெஃபரல் பே அவுட் எவ்வளோ, லெவல் பே அவுட் எவ்வளோ, பேர் கமிஷன் எவ்வளோ, மேட்சிங் போனஸ் எவ்வளோ, டைரக்ட் இன்கம் எவ்வளோ, இன்டைரக்ட் இன்கம் எவ்வளோ, இபின் மூலமாக எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுப்போம் பாருங்களேன். இதில் நாங்கள் கொடுக்காத இன்ஃபர்மேஷனே கிடையாது. அது மாதிரி அது ஒவ்வொரு மெனுவிலும் பாருங்கள், எந்த டேட்டில் எந்த டைமில் அந்த பேமெண்ட் வந்திருக்கு, அது எப்படி வந்திருக்கு, கேஷாக வந்திருக்கா, எந்த மெத்தடில் வந்திருக்கு, அது யார் கொடுத்தாங்க, அவங்களோட ரெஃபரல் ஐடி என்ன, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். இதை வந்து நீங்கள் பிடிஎஃபாகவும் எக்ஸல் ஷீட்டாகவும் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து பார்த்துக்கலாம். அது மாதிரி டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட், ஏன்னா எவ்வளோ வந்து நம்ம இதுவரை பேமெண்ட் கொடுத்துருக்கோம், எவ்வளோ பெண்டிங்கில் இருக்குது, எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணும். ஏன்னா நிறைய கம்பெனி பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் இல்லாதனால தான் கம்பெனி வந்து லாஸ் ஆகுது. ஏன்னா இதில் எப்படின்னா பணம் வந்துகிட்டே இருக்கும். இந்த நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரி இருக்கவங்க நிறைய ஃபெயிலியர் ஆக காரணம் அந்த ஓனரோட டிக்னிட்டி தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. நிறைய பணம் வந்தோடனே அவங்க தேவையில்லாமல் செலவு பண்ணுறாங்க, தேவையில்லாத இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறாங்க. திடீர்னு வித்ரா கொடுக்கும்போது, வித்ரா கிளைண்ட்ஸ் கொடுக்கும்போது அவங்களால பே பண்ண முடியல, நிறைய பிரச்சனை வருது. அதனால் எங்கள் சிஸ்டமே இண்டிகேட் பண்ணும், ஒட்டுமொத்தமாக எவ்வளோ பணம் வந்திருக்கு, எவ்வளோ நீங்கள் கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ பெண்டிங் இருக்குது, நம்ம அடுத்த வாரத்துக்கு எவ்வளோ கொடுக்கணும், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வரும்போது அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்குது, அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிடைக்குது. ஸோ தவறுகள் வந்து பண்ணக்கூடாது, நமக்கு அடுத்த பேமெண்ட் இருக்குது கொடுக்கணுங்கிற அந்த அந்த திங்கிங் அவங்களுக்கு வருது. அதனால் நாங்கள் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கோம், பேமெண்ட்டோட ஃபுல் டீட்டெயில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், அது மாதிரி அவங்களோட ஐடி வச்சு செக் பண்ணலாம், இந்த டேட்லேருந்து இந்த டேட்டு சர்ச் பண்ணிக்கலாம், அந்த சர்ச் பண்ணுறதை ஃபில்டர் பண்ணலாம். அது மாதிரி எல்லா வகையான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். ஏதோ ரீசனுக்காக வேண்டி அவங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கலன்னா அது அது அவங்களுக்கு ஒரு மெயிலாகவும் நம்ம போக வைக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ரிப்போர்ட், டோட்டலாக வந்து பேக்கேஜ் மூலமாக எவ்வளோ வந்திருக்கு, அதர் சார்ஜஸ் என்ன, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் பாருங்கள் எத்தனை மெனு வச்சிருக்கோம், ஆல்மோஸ்ட் பத்து பன்னெண்டு மெனு வச்சிருக்கோம். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பணம் வந்துகிட்டே இருக்குது. அந்த பணம் எங்கேருந்து வந்துச்சு, ஏன் வந்துச்சு, அந்த பணத்துக்கு நம்ம என்ன ரிட்டர்ன் பண்ணணும், எவ்வளோ ரிட்டர்ன் பண்ணுறோம், எவ்வளோ லாபம் வருது, எவ்வளோ நஷ்டம் வருது, இதுதாங்க ஒரு பிஸ்னஸ்ஸு. இந்த பிஸ்னஸை தான் வந்து டெக்னாலஜி மூலமாக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ரிப்போர்ட், அடடா எத்தனை வகையான ரிப்போர்ட் பாருங்கள். User report, package report, income report, bonus report, product repurchase report, product delivery report. இதுக்கு மேலே ஏதாவது ரிப்போர்ட் இருந்தால் தயவு செய்து சொல்லுங்கள். அது மாதிரி இ வேலெட், இ வேலெட் அப்படின்றதுனா அடுத்தவங்களோட பணம் நம்ம டிஜிட்டலாக காட்டுறோம். அதனால் இந்த பணமும் நம்ம கொடுக்கக்கூடிய பணமாக இருக்கலாம், இல்லை அது வரக்கூடிய பணமாக இருக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். எந்த ரீசனுக்காக வேண்டியும் வந்து உங்களுக்கு அது மிஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால ஒவ்வொன்றுக்கும் ஒரு கலர், ஒவ்வொருக்கும் ஒரு இன்ஃபர்மேஷனாக நாங்கள் அதை கொடுத்துருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வகையான இன்ஃபர்மேஷன் நாங்கள் அதில் கொடுத்துருக்கோம். ப்ராடக்ட் பர்ச்சேஸு, திரும்பி level income, referral income, pair income, direct income, indirect income, எவ்வளோ வகையான இன்ஃபர்மேஷன்.
இதுக்கு மேலே என்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னு மட்டும் எனக்கு சொல்லுங்கள், அது நான் உங்களுக்கு பண்ணி தரோம். நான் முதலே சொன்னேன் இல்லையா, எதுவுமே எங்களை டிபெண்ட் பண்ணி இல்லை. மேக்ஸிமம் நாங்கள் வந்து டிஃபால்ட்டாக தான் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த சைட்டில் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் விஷயத்தை நீங்களே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். மேலே இருக்க பேனர் ஆகட்டும், கண்டென்ட் ஆகட்டும், பாஸ்வேர்டு ஆகட்டும், இல்லை ஜென்ரல் செட்டிங்கில் போங்க, உங்களோட இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர், உங்கள் அட்ரஸ்ஸு, நீங்கள் எதாவது சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டு என்னென்ன இருக்கோ அது ஃபுல்லாமே கொடுத்துக்கலாம். ஈவன் ஏன் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வேண்டிய கீவேர்டு எல்லாம் கூகுளில் சர்ச் பண்ணோம் இல்லையா, அந்த வெப்சைட்டோட கண்டென்ட்டு, அதுக்கு மேலே ஒரு ஐக்கான் வச்சுருப்பாங்க. அந்த ஐக்கானு ப்ரௌசர் ஐக்கான் சொல்லுவாங்க, அது பேர் ப்ரௌசர் ஐக்கான் சொல்லுவாங்க. அந்த ஐக்கானு, ஃபேஸ்புக்கோட link, WhatsApp link, Skype link எல்லாமே உங்களுக்கு என்னென்ன இருக்கோ எல்லாமே நீங்கள் வந்து இதில் செட் பண்ணிக்கலாம். இதில் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சைட் வந்து முழுக்க முழுக்க ஒரு உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கும். நான் திரும்பியும் சொல்கிறேன், எங்கள் கம்பெனியில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா நிச்சயமாக வந்து முழுக்க முழுக்க நீங்கள் தான் ஓனர். நாங்கள் வந்து இல்லை இல்லை இது கழிஞ்சு நாங்கள் வந்து ஸ்கிரிப்ட் வந்து நீங்கள் உங்கள் கண்ட்ரோல் இல்லை, நாங்கள் தான் வச்சுருப்போம் அப்படின்னா நாங்கள் சொல்கிறது இல்லை. முழுக்க முழுக்க இந்த எல்லா ஸ்கிரிப்டும் நீங்கள் தான் ஓனர். டொமைன் நேம் உங்கள் பேரில் தான் ரிஜிஸ்டர் ஆகிருக்கும், ஹாஸ்டிங் உங்கள் பேர் தான் இருக்கும், சர்வர் உங்கள் பேரில் தான் இருக்கும். இந்த கம்பெனிக்கு நீங்கள் தான் ஓனர். நாங்கள் ஜஸ்ட்டு ஒரு சர்வீஸ் ப்ரொவைடர், ஒரு டெக்னாலஜி சர்வீஸ் ப்ரொவைடர். அதனால் வந்து நிறைய பேர் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் வரும்போது பயப்படுவாங்க, நாளைக்கு இவங்க ஏதாவது ஆப் வச்சுருவாங்களா, இவங்க ஏதாவது த்ரெட்டன் பண்ணிடுவாங்களான்னு. அப்படி எதுவுமே கிடையாது. அது எங்களுக்கு வேலையும் இல்லை, எங்களுக்கு அதுக்கு வந்து டைமும் இல்லை. அடுத்த மிக முக்கியமான மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் செட்டிங். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அந்த corporate mail I D, info mail ஐடியிலேருந்து போனால் தான் அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது. அந்த மெயில் ஐடியை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் செட் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிறதா எங்களோட மிக முக்கியமான கவனமாக இருந்துச்சு. ஸோ எல்லாமே நீங்கள் வந்து நாங்கள் செட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எந்த டைமில் மெயில், ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னா மெயில் பண்ணணுமா, எப்போ மெயில் பண்ணணும், ரெஃபரல் பே அவுட்டுக்கு போகணுமா, எந்தெந்த டைமில் மெயில் போடணும். ஒருத்தர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, ரிஜிஸ்டர் பண்ண அவனுக்கு எப்போல்லாம் மெயில் போகணும், எப்போல்லாம் மெயில் போகண்டா அப்படின்னு நீங்கள் நீங்களே செட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒவ்வொன்று பாருங்கள், இது அவங்களோட ரேங்க் வரும்போது வருமா, பே அவுட் வரும்போது வருமா, எந்தெந்த டைமில் மெயில் போகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு செட் பண்ணிக்கிறோம். அடுத்தது சிஎம்எஸ் மேனேஜ்மெண்ட். சிஎம்எஸ்னால் ஒன்றும் இல்லை, கண்டென்ட் மேனேஜ்மெண்ட்டு. ஓ நீங்கள் ஹோம் பேஜில் சில கண்டென்ட் இருக்கும், இப்போ நம்ம பற்றி நம்ம பேசியிருப்போம். அந்த கண்டென்ட் வந்து ஃப்யூச்சரில் சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். அது வந்து தமிழில் வேணால் போடுங்க, ஹிந்தியில் போடுங்க, மராட்டி போடுங்க, இந்தியாவில் எந்த மொழி வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். நாங்கள் பிஸ்னஸ் வந்து ஒரு மல்டி லாங்குவேஜ் பிஸ்னஸ் தான் பண்ணுறோம். நீங்கள் எந்த லாங்குவேஜில் போட்டுக்கலாம். காமனாக இங்கிலீஷ் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு தமிழ் மக்கள் தான் இருக்காங்கன்னா நீங்கள் தமிழில் போட்டுங்க. இந்த கண்டென்ட் எப்போ வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓ ஒருத்தர் போய் எங்களுக்கு ஃபோன் பண்ணணும், மெசேஜ் பண்ணணும், சார் பிஸியாக இருப்பாங்களா அப்படிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் எம்எஸ் வேர்டு உங்களுக்கு தெரியும் அப்படின்னாச்சுன்னா இந்த வெப்சைட்டை நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். அந்த ஹோம் பேஜில் ஆகட்டும், அபோட்டாஸ் ஆகட்டும், இல்லது வந்து how it work ஆகுது. ஏன்னா ஒவ்வொரு பிஸ்னஸும் ஒவ்வொரு வகையான பிளான் இருக்குது, ஒவ்வொரு வகையான கண்டென்ட் இருக்குது, ஒவ்வொரு வகையான பிஸ்னஸ் ஐடியா இருக்குது. ஸோ எப்போ வேணாலும் நீங்கள் உங்களோட கண்டென்ட்டை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். அவங்களோட பிஸ்னஸோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன, ப்ரிவிசி பாலிசி என்ன, ரீஃபண்டோட கண்டிஷன் என்ன, எல்லாமே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது கம்யூனிகேஷன் சப்போர்ட், ஏன்னா எந்த ஒரு பிஸ்னஸ்லையுமே வந்து ஒரு சப்போர்ட் நம்ம இருக்கணும். நம்ம கொடுத்தா தான் அந்த பிஸ்னஸை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போக முடியும். ஸோ உங்களோட கஸ்டமரோ உங்களோட கிளைண்ட்ஸோ யாராவது ஒருத்தவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் அவங்க இது மூலமாக வந்து அவங்க மெயில் போட்டுக்கலாம். அந்த மெயில் போட்டால் உங்களுக்கு அந்த பாருங்கள் கலர்ஃபுல்லாக வச்சுருக்கோம். டோட்டலாக எவ்வளோ மெயில் வந்திருக்கு, எவ்வளோ மெயில் ரிப்ளை ஆயிருக்கு, எவ்வளோ மெயிலுக்கு வந்து நீங்கள் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கங்க அந்த டீட்டெயில் தெரிஞ்சுக்கும். அதே நீங்கள் ஒரு பர்டிகுலர் கிளைண்ட்டுக்கோ இல்லை பர்டிகுலர் பீப்புளுக்கோ நீங்கள் ஒரு மெசேஜ் போடனாலும் நீங்கள் மெசேஜ் போட்டுக்கலாம். ஏன்னா ஒவ்வொன்றும் நம்ம என்ன தான் வாட்ஸ்அப்பில் போட்டாலும் சரி, என்ன தான் வந்து பர்சனலைஸாக சொன்னாலும் அஃபீஷியலாக ஒன்று வெப்சைட்லேருந்து ஒரு அஃபீஷியலாக ஒரு மெயில் அனுப்புறதா எப்பவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மெயில் அனுப்புறது, அதோட இன்பாக்ஸ் சிஸ்டம் எப்படி இருக்குது, அதெல்லாம் நீங்கள் ஜிமெயில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்ட்டு. அதே ஃப்ரெண்ட்லி தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ட்ரி மேனேஜ்மெண்ட். சார் நான் திருநெல்வேலி தான் பண்ணுறேன், சார் நான் சென்னையில் தான் பண்ணுறேன், சார் தமிழ்நாட்டில் தான் பண்ணுறேன்னு நீங்கள் இப்போ சொல்லுவீங்க. யாருக்கு தெரியும் நம்ம உலகம் ஃபுல்லாக வந்து மிகப்பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் பண்ண மாட்டோம்னுங்கிறது யாரால் தடுக்க முடியும்? அதனால் எந்த கண்ட்ரியில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம், இந்தந்த எந்தெந்த கண்ட்ரியில் உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணும் அதெல்லாம் ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணால் போதும், அந்த கண்ட்ரி ஆக்டிவ் ஆயிரும். நாளைக்கு ஸ்ரீலங்கா பண்ணுங்கள், அடுத்து பங்களாதேஷ் போங்க, அடுத்து யூஎஸ் போங்க, எல்லாமே கண்ட்ரி நீங்கள் இதில் மேனேஜ் பண்ணிக்கலாம். ஈவன் நீங்கள் வந்து உங்களோட யூசர் உலகம் ஃபுல்லாக இருந்தால் கூட அவங்க ரிஜிஸ்டர் பண்ணும்போது எந்தெந்த கண்ட்ரியில் மக்கள்லாம் ரிஜிஸ்டர் பண்ணும்போது இங்கே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்டிமோனியல். ஒரு பிஸ்னஸோட சக்ஸஸுக்கு காரணமே வந்து நம்மளோட கிளைண்ட் நம்மளுக்கு சொல்கிறது தான். எப்போயுமே ஸ்லிப்பர் செல்லுன்னு சொல்லுவாங்க. ஸ்லிப்பர் செல் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் ஒரு ஹூண்டாய் கம்பெனியில் ஒரு கார் இருக்குன்னு வச்சுங்களேன், யாராவது சொல்கிறாங்க i ten waste, i twenty waste அப்படின்னு, நீங்கள் உடனே சொல்லுவீங்க இல்லை அப்படிலாம் கிடையாது, அந்த வண்டி வந்து சூப்பராக இருக்கும், நீங்கள் தெரியாமல் சொல்கிறீங்க அப்படின்னா. அந்த வண்டிக்காரன் உங்களுக்கு எந்த காசும் கொடுக்கல, இருந்தாலும் ஏன் சொல்கிறீங்க? அந்த கம்பெனிக்கு அந்த கம்பெனியோட ப்ராடக்ட் மேலே உங்களுக்கு விருப்பப்பட்டுச்சு. அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் கம்பெனி பதிலாக உங்களோட கஸ்டமருக்கு ரொம்ப விருப்பப்படணும். யாராவது உங்கள் கம்பெனி பற்றி யாராவது குறை சொன்னாங்கன்னா இல்லை சூப்பராக இருக்குது நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி சொன்னவங்களோட யூடியூப்பில் வீடியோவோ கண்டென்ட்டாவோ நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தவங்களுக்கு உங்கள் கம்பெனி மேலே உங்கள் பிஸ்னஸ் மேலே நல்ல நம்பிக்கை வரும். நிச்சயமாக நீங்கள் அதை பண்ணுவீங்க. அப்படி வரும்போது நீங்கள் உங்களோட டெஸ்டிமோனியலை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த டெஸ்டிமோனியல் பேஜஸ். அடுத்தது நியூஸ் அண்ட் ஈவெண்ட்ஸு. நம்ம அந்தந்த டைமில் என்ன நடக்குது, என்னென்ன பிஸ்னஸ் பண்ண போகிறோம், என்னென்ன பிஸ்னஸ் ஐடியா வச்சுருக்கோம், என்னென்ன ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோம், என்னென்ன சர்வீஸ் இருக்கும், என்னென்ன சேஞ்சஸ் நடக்கும், இது எல்லாமே உங்கள் கஸ்டமருக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அவங்களுக்கும் வந்து உங்களோட ஒரு க நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும். எந்த விஷயம்னாலும் கேட்டால் உடனே வந்து நம்ம வெப்சைட்டில் கிடைக்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கிடைக்கும். அதனால் இது ஒவ்வொரு ட்ரிப்பும் நீங்கள் எங்கிட்ட வரணும், டெக்னிக்கல் கம்பெனி எங்கிட்ட தான் பேசணும்னு நாங்கள் சொல்லவே மாட்டோம். ஒரு மில்லி செகண்டுக்குள்ளே உங்களோட லேட்டஸ்ட் அப்டேட்டு, லேட்டஸ்ட் நியூஸு எல்லாமே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். அது மாதிரி உங்கள் பிஸ்னஸ் நீங்கள் ச சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறீங்க, லட்சக்கணக்கான மக்கள் இது போகிறாங்க, லட்சக்கணக்கான மக்கள் இந்த உங்கள் வெப்சைட்டை பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் இது ஒரு ரெவன்யூ சிஸ்டமாக கொண்டு வரலாம். இதில் லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் நீங்கள் வந்து வீடியோ போட்டுக்கலாம், பேனர்ஸ் போட்டுக்கலாம். இதுக்கு இந்த பேனர்ஸ் போடுறதுக்கு உங்களோட ப்ராடக்ட் கம்பெனிலேருந்து காசு வாங்கிக்கலாம். ஸோ இதில் வந்து அடிஷ்னல் ரெவன்யூவாகவும் நாங்கள் வந்து வீடியோவும் பேனர்ஸும் போடக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறோம். இது மூலம் உங்களுக்கு ஆர்டர் ரெவன்யூவும் வரும். லாஸ்ட்டானது மிக முக்கியமானது லாங்குவேஜ் கன்வர்ஷன். நீங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம இது வந்து வெறும் இங்கிலீஷில் மட்டும் கிடையாது, தமிழில் கூட நீங்கள் வந்து இதை வந்து இந்த வெப்சைட் ரன் பண்ணிக்கலாம். ஸோ எந்தெந்த வார்த்தைகள்லாம் தமிழ் இருக்கோ அந்த வார்த்தையெல்லாம் கூகுள் டிரான்ஸ்லேஷன் மூலமாக நீங்கள் தமிழில் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் வெப்சைட்டு முழுக்க முழுக்க தமிழ் பேஸ்டு வெப்சைட்டு. நாளைக்கு கேரளா போனீங்கன்னா மலையாளம் பேஸ்டு வெப்சைட்டு. இது ஒரு மல்டி லாங்குவேஜ் உள்ள ஒரு வெப்சைட் தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணியிருக்கோம்.
இதோட பெட்டர் ஃபீச்சர்ஸ் வேணும், இதை இந்த ஃபீச்சர் நீங்கள் பண்ணிக்கலாம் சார் அப்படின்னு இருந்தால் கூட நீங்கள் எங்களுக்கு அப்டேட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக அது ஒரு நியாயமாக நிறைய பேர் கேட்டாங்க அப்படின்னா அதுவும் நான் உங்களுக்கு பண்ணித்தரோம். எங்களோட ஒரே ஒரு குறிக்கோள் உங்களுக்கு வேண்டிய எல்லா வகையான சப்போர்ட் பண்ணி இந்த நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரியில் மிகச்சிறந்த சக்ஸஸ் நீங்கள் அடையணும் அப்படிங்கிறது தான். நான் வந்து ஜெயக்குமார் பேசுகிறேன். இந்த கம்பெனியோட ஓனர் நான் தான். உங்களுக்கு எப்போ வேணாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். நாங்கள் மறைஞ்சிருந்து பிஸ்னஸ் பண்ணுறதில்ல. எப்போ வேணாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வித்தின் ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு நான் வந்து ஃபோன் பண்ணுவேன். Thank you, thank you very much.